புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் வாழ்த்துக்களை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சிறந்த தலைமையுடன் மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வரும் புதுவை முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடும் மங்காத உடல் நலத்தோடும் திகழ்ந்திட விழைகிறேன். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அமைச்சர் நமச்சிவாயம் தனது குடும்பத்தினருடன் நேரில் சென்று முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்முடி முதலமைச்சர் ரங்கசாமியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் ஆகஸ்ட் நான்காம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பிறந்தநாள் விழா சட்டமன்ற உறுப்பினர் நேரு பங்கேற்பு.
கார்த்திகேயன் அவர்களின் ஐம்பதாவது வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் முன்னாள் அரசு கொறடா. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஒன்றா பயணிச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இந்த தொகுதி சம்பந்தமாக நிறைய பணிகளை அவர் காலத்தில் அவர் செஞ்சுக்கிறாருன்றதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு அலுவலகத்துக்கு சென்று அந்தந்த ஸ்கீம் என்னென்ன இருக்குது தேடி கண்டுபிடிப்போம். இது வந்து அரசுக்கே தெரியாது, அரசுக்குன்னா முதலமைச்சருக்கே தெரியாது. முதலமைச்சர் வந்து எல்லாம் சாங்ஷன் பண்ணி வந்த பிறகு தான் எப்படிப்பா வாங்கினீங்க அப்படின்னு ஒவ்வொரு அதிகாரியாக நாங்கள் ச தலைமைச் செயலகத்துக்கு சென்று செக்ரட்டரியை சந்திப்போம். ஒவ்வொரு துறை டைரக்டரை சந்தித்து என்னென்ன பணி நிற்கிதோ எல்லாம் ஒன்றா கூட்டாக கூட நாங்கள் போவோம். நான் ஒரு வைத்தியநாதன் இதெல்லாம் ஒரு சில எம்எல்ஏஸ்லாம் ஒன்றா போவோம். ஏன்னா கூட்டாக செயல்பட்டால் தான் ஒரு நாலஞ்சு பேர் ஒன்றா இருந்து கேட்குறாங்க, அப்போ சீக்கிரம் முடிச்சு கொடுக்கணுன்ற ஒரு அப்போ அந்த யூனிட்டை உருவாக்கி அந்த கால அந்த டைமில் அவ்வளோ பணிகளை செய்யறதுக்கு நாங்களாம் காரணம் வந்துடுறோம். வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல இடத்துல அவர் பொசிஷனில் அமர்வார்ன்றது என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நன்றிகளையும் தெரிவித்துக்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கோவை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழகம் தேவராயபுரம் புல்லா கவுண்டன் புதூரில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் இருநூற்றி இருபதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தொண்டாமுத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் கோவை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் கழக செயலாளர்கள், இணை செயலாளர்கள் ஆகியோர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.